எனது அன்பு உறவுகளே, தேசத்தின் ஆன்மாவே கிராமத்தில் தான் இருக்கிறது என்கிறார் தேசப்பிதா காந்தி. இந்தியாவின் முதுகெலும்பே கிராமங்கள் தான் என்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட கிராமங்கள் இன்று வளர்ச்சி அடைந்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி தான் விவாதத்தில் பார்த்தோம். இன்றைக்கு யதார்த்தத்துல கிராமத்திலிருந்து ஒருவர் நகர்ப்புறத்துக்கு வந்தா அவரை பார்க்கிற பார்வை ஒரு காட்டான், ஒரு கிராமத்தான், ஒரு பட்டி காட்டான், படிப்பறிவு இல்லாதவன், பண்பாடற்றவன், நாகரிகமற்றவன், இவங்க எல்லாம் சரியா குளிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, சுத்தமா இருக்க மாட்டாங்க, இப்படிங்கிற ஒரு பார்க்கிற ஒரு போக்கு இருக்குது. இதுல இருந்தே இந்த கிராமத்தை இவர்கள் எந்த அளவுக்கு பார்க்கிறார்கள், எவ்வளவு தூரம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அதுக்கு காரணம் இன்னும் கிராமங்கள் வளர்ச்சி அடையல, மேலும் மேலும் வீழ்ச்சி அடையுது என்பதுதான் யதார்த்த உண்மை. நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய கிராமம் எப்படி இருந்ததோ அதிலிருந்து கொஞ்சமும் வளர்ச்சி அடையாம மேலும் மேலும் பின்னடைந்து செல்வதை தான் பார்க்க முடியுது. வெறும் தொலைக்காட்சியும் வானொலியும் அலைபேசியுமே வளர்ச்சி இல்லையே. சாலை வசதி இல்லை, குடிநீர் இல்லை, படிக்க பள்ளிக்கூடங்கள் இல்லை, அடிப்படை சுகாதார வசதி இல்லை, தொடர்ச்சியாக மின்சாரம் இல்லை, மழை பெஞ்சா சகதி, வெயில் அடிச்சா புழுதி, இப்படித்தான் எங்க சாலை வசதி இருக்குது. ஒரு கிராமத்துக்குள்ள போனா இளைஞர்கள் 100 பேர் 50 பேர்னு இருப்பாங்க. இன்னைக்கு அப்படி எந்த கிராமத்திலையும் இல்லை. எல்லாம் வயதானவங்க 60-70 வயசு கடந்தவர்கள் வாழ்றாங்க. இல்லைன்னா 10-12 வயசுக்கு கீழே இருக்கிற சிறியவர்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. எனக்கு இளைஞர்கள் எல்லாம் நகர்ப்புறத்தை நோக்கி நகர்கிறார்கள். இதற்கு காரணம் நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் நகர்ப்புறத்துல தான் இருக்குதுங்கிறதுனால மக்கள் கிராமங்களில் வாழ முடியாத சூழ்நிலையில நகர்ப்புறத்தை நோக்கி நகர்ந்து வர்றாங்க. இந்த அடிப்படை வசதிகள் எல்லாம் சிற்றூர்களே, வேலை வாய்ப்பு, மருத்துவம், கல்வி இதெல்லாம் சிற்றூர்களே கிடைக்கிற நிலை உருவாகாத வரை கிராமங்கள் வளர்ச்சி அடையாது. தேசம் வளர்ச்சி அடையுது அப்படின்னா 80 விழுக்காட்டு மக்கள் வாழ்கிற அந்த கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடையாம ஒரு தேசம் எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? உடல்ங்கிறது சீரான வளர்ச்சியா இருக்கணும். ஒரு பக்கம் கை மட்டும் வளரும், வீங்கிட்டே போகும், காது மட்டும் வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னா அது வளர்ச்சி இல்லை, வீக்கம், அது ஒரு நோய். அப்படிதான் இந்த தேசம் வளருது. உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியாரமயமாக்கல்ல இன்னைக்கு வான் உயர கட்டணங்கள் வளர்ந்து நிற்பது, தங்க நாற்சக்கர சாலை, இப்படி எண்ணற்ற வளர்ச்சிகள் எல்லாம் வந்து நகர்ப்புறங்களே இருக்குது அப்படின்னா இது ஒரு பக்க வளர்ச்சி. அப்ப இது வந்து தேசத்தின் சீரான வளர்ச்சியாக இருக்காது. நன்றாக படித்த ஒரு நல்ல கல்வியாளரை வந்து கிராமப்புறங்கள்ல ஆசிரியர் பணிக்கு நியமிக்கிறது இல்லை. நல்ல மருத்துவர்கள் வந்து கிராமங்களில் போய் சேவை செய்ய ஒரு சேவை மனப்பான்மையோடு பணியாற்றக்கூட விரும்புவதில்லை. சிறந்த மருத்துவர், சிறந்த பொறியாளர், சிறந்த கல்வியாளர்கள் எல்லாம் அந்நிய நாடுகளுக்கு செல்ல வேண்டும். America, Australia, France, German, Italy, Britain இந்த நாடுகளுக்கு செல்லணும், நிறைய டாலர்கள்ல சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய சொந்த நாட்டு மக்களுக்கு பணியாற்றணுங்கிற எண்ணம் இல்லை. இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அமெரிக்க கனவு இருக்கு, ஆஸ்திரேலிய கனவு இருக்கு, பிரான்ஸ் கனவு இருக்கு, பிரிட்டானிய கனவு இருக்கு. ஆனால் அந்த தேசத்தின் எந்த ஒரு இளைஞனுக்காவது இந்திய நாட்டின் கனவை நாம் உருவாக்கி இருக்கோமா? இந்தியாவுக்கு போகணும், அங்கு போய் படிச்சு அங்கு போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற கனவை நாம உருவாக்கல. இப்ப கல்வி மிக உயர்ந்த சந்தை பொருளாக விற்பனைக்கு வந்துட்டதுனால ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி என்றாகிவிட்டது. பணம் இருக்கிறவன் நல்ல கல்வியை பெறலாம், நல்ல வேலைக்கு செல்லலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம், வசதியாக வாழலாம் என்கிற நிலை. இங்கே ஏழை உயர்ந்த கல்வியை பெற முடியாது, சரியான தரமான கல்வியை பெற முடியாது. அப்ப மேலும் மேலும் கீழே ஏழையாய்க்கொண்டே போக வேண்டிய நிலை இங்கே இருக்கிறது. அதனாலதான் கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடையல, தேசத்தின் வளர்ச்சி சீராக இல்லை. என்றைக்கு தரமான கல்வி, சரியான மருத்துவம், வேலை வாய்ப்பதெல்லாம் கிராமங்களை நோக்கி நகர ஆரம்பிக்குதோ அன்றைக்குத்தான் கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடையும், தேசத்தின் வளர்ச்சி சமவிகிதத்தில் இருக்கும். இனிமேலாவது நமது அரசுகள் சிற்றூர்களின்